கடை வைக்கிறார், தனி கடை வைக்க போகிறார்கள், தனி கடை வியாபாரம் ஆகவில்லை என்றால் சில பேர் வந்து திரும்பி வந்து இந்த கடைக்கு வந்து வருகிற நிலை. அப்படி கடைக்கு திரும்பி வருகிற போது கேஷியரில் உட்கார வைக்கணும்னு கேட்கக்கூடாது. பொட்டன் மடிக்க விட்டா கூட பொட்டன் முடிக்கணும். என்ன அப்படித்தான் இப்பத்த நிலைமையை எடுத்துக்கணும். தனி கடை வச்சுட்டு போனி ஆகலினா பழைய கடைக்கே போகணும்னா அவங்க கொடுக்குற வேலையை பொட்டனை முடிக்கணும்னா பொட்டனை தான் முடிக்கணும். இல்லை இல்லை நான் அப்போ கேஷியர் தான் உட்காந்துருந்தேன், நான் அப்போ நான் முதலாளி மாதிரி இருந்தேன், இப்பவும் வேணும் அப்படின்னு கேட்டாலும் முடியாது. இதெல்லாம் புரியாது. அதிகாரிகளாக இருந்துட்டு அரசியலுக்கு வந்தவங்களுக்கு புரியாது. இதெல்லாம் நிறைய பேருக்கு. இப்போ நிறைய பேர் அதில் வந்து ஏதோ கூகுள் சர்ச்சில் போட்டுக்கிட்டு ஒரு பத்து பேர் ஆளுகளை போட்டுக்கிட்டு அதை அதை வச்சுக்கிட்டு அரசியலில் வந்து அறிக்கை விட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறவனை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க.
அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில நம்முடைய வெற்றி வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக களத்தில் இருக்கின்றார். நமக்கு தெரியும், ஒரு நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் இருக்கக்கூடிய கே பி ராமலிங்கம் அவர்கள் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவருடைய துணையாக, அதன் பிறகு டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களோடு அரசியல் பயின்று இந்த பாரதிய ஜனதா கட்சியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய களத்தை வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நான்கு காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர், அதன் பிறகு பாராளுமன்ற உறுப்பினர், இரண்டு அவையிலும் கூட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கின்றார். மிக நீண்ட அரசியல் அனுபவம் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக நீர் மேலாண்மையில ஒரு சிறந்த ஒரு அறிஞராக இருக்கார். இன்னைக்கு நாமக்கல் பாராளுமன்றத்துல மக்களுடைய பிரச்சனைக்கெல்லாம் தீர்வாக அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியினுடைய விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு தேவையான நீர் மேலாண்மை சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கட்டும், அதே போல நாமக்கலை பொறுத்தவரை இந்திய நாட்டோடு முழுமையாக தொழில்துறையில் இணைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி. முட்டையிலிருந்து லாரி டிரான்ஸ்போர்ட்ல இருந்து டெக்ஸ்டைல்ல இருந்து எல்லா விதத்திலும் கூட நாமக்கல் இன்னைக்கு ஒரு முன்னோடி பகுதியாக இருக்கிறது இந்தியாவுடைய வணிகத்துறை. அதற்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கோரிக்கைகள் அனைத்துக்கும் கூட மத்திய அரசு கிட்ட தீர்வாக அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர்கள் இருப்பார். இதை தாண்டி ஏழை பங்காளி, தொடர்ந்து ஏழை மக்களுடைய குரலாக அவர்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கூட பேசக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர்.
நம்ம பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் ஒருவரான திரு கே பி ராமலிங்கம் முன்னாள் எம்பி, அதாவது அதிமுக கட்சியில முன்னாள் எம்பியா இருந்தவர். தற்போது அவர் பாஜகவில் இணைந்து பாஜகவில் ஒரு முக்கிய பொறுப்புல முக்கிய தலைவராக அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. அவர் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அந்த விமர்சனத்தை தொடர்ந்து திரு கே பி ராமலிங்கம் அவர்களை பாஜகவினர், முக்கியமா அண்ணாமலை ஆதரவாளர்கள் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா கே பி ராமலிங்கம் அவர்கள் சொன்னது எந்த அளவுக்கு அவர்கள் மனதை புண்படுத்தியிருக்கு அப்படின்னா, தொடர்ந்து பாஜகவுடைய அந்த வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு பங்காற்றியவர் திரு அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை வந்த பிறகுதான் பட்டி தொட்டி எங்கும் பாஜகவுடைய கொடிக்கம்பங்கள் நடப்பட்டது. ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் பாஜகவுடைய முகமாக மாறியவர் தான் பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள். அந்த அளவுக்கு அவருடைய அந்த நான்கு ஆண்டு தலைமையில பாஜக ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அடைந்தது அப்படின்னே சொல்லலாம். அதான் யாருமே இதை வந்து பாத்தீங்கன்னா மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு பட்டி தொட்டி எங்கும் பல கிளைகள், பல அமைப்புகள் வந்து உருவாக்கப்பட்டது. இந்த நிலையில அண்ணாமலை அவர்களை வந்து கடுமையாக கே பி ராமலிங்கம் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை பெயரை சொல்லி இல்ல, ஒரு அதிகாரியா இருந்தவங்களுக்கெல்லாம் அரசியலை பத்தி என்ன தெரியும், என்ன வேலை கொடுத்தாலும் பாஜக மேலிடம் என்ன வேலை கொடுத்தாலும் அதை செய்ய வேண்டும் அப்படி இப்படின்னு அவர் பாஜகன்னு சொல்லல, அண்ணாமலை அவர்களும் சொல்ல. ஆனா அவர் மனசுல உள்ளதை எப்படியோ அவர் வெளில கொட்டிட்டாரு. அதிகாரியா இருக்கிறவங்களுக்கு இருந்தவங்களுக்கு அரசியலை பற்றி எப்படி தெரியும் சொல்வது, அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்து தலைவராக இருந்தவர் திரு அண்ணாமலை அவர்கள். அது மட்டும் இல்லாம இன்னொரு வார்த்தையை அவர் சொல்றாரு, நேராக தலைவராக வந்தவங்களுக்கெல்லாம் இதனுடைய அருமை எப்படி புரியும் அப்படின்னு அவர் கடுமையாவே விமர்சனம் பண்ணியிருக்காரு திரு அண்ணாமலை அவர்களை. அதை பாஜகவினர் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, அண்ணாமலையை தான் அவர் விமர்சனம் பண்றாரு அப்படின்னு. தற்போது கே பி ராமலிங்கம் அவர்களை கடுமையா பாஜகவினர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அண்ணாமலை அவர்களை வந்து அண்ணாமலை அவர்களை எப்படியாச்சும் இந்த பாஜக தலைவர் போஸ்டிங்ல இருந்து தூக்க வேண்டும், அவர் இருந்தா நம்மளால வளர முடியாது அப்படின்னு எதிர்கட்சிகள் திமுக அதிமுக அப்ப அந்த நேரத்துல வந்து அதிமுக வந்து நம்ம கூட கூட்டணியில இல்ல, அவங்களுமே அண்ணாமலை அவர்களுடைய அந்த தலைமையை வந்து விரும்பல. ஏன்னா அதிமுக வந்து தேய்ந்து கொண்டே போனதுன்னு தான் சொல்லணும். அந்த நேரத்துல பாஜகவோட வளர்ச்சி கிட்டத்தட்ட ஏழு பாராளுமன்ற தொகுதியில இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியது, அதிமுக மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியது, மூன்றாவது இடத்துக்கு பின் தள்ளப்பட்டது. இந்த நிலையில அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறத யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா இன்று பார்க்கும் போதுதான் தெரிகிறது, பாஜகவில் உள்ளவர்களாலேயே அதை ஏற்றுக்கொள்ள முடியல, பாஜகவுடைய வளர்ச்சியை பாஜகவில் உள்ள முக்கிய தலைவர்களாலேயே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அப்படின்னு பாஜகவுடைய அண்ணாமலை ஆதரவாளர்கள், அண்ணாமலையுடைய தீவிர ரசிகர்கள், பாஜகவினர் அவங்கெல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குறவங்க கே பி ராமலிங்கம் சொன்ன இந்த கருத்திற்கு நீங்க என்ன கமெண்ட்ஸ் பண்றீங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. முக்கியமா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கே பி ராமலிங்கம் அவர்கள் இதற்காக ஏதாச்சும் வருத்தம் தெரிவிப்பாரா இல்ல மன்னிப்பு கேட்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ நம்ம வந்து ரெடி செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது நம்ம கட்சிக்குள்ளேயே நடக்கிற ஒரு ஒரு சண்டைன்னு சொல்றதை விட ஒரு என்ன சொல்றேன் எனக்கு தெரியல. இருந்தாலும் அண்ணாமலை அவர்களை வந்து சொல்வது நம்மளாலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் கட்சிக்காக எவ்வளவு உழைத்திருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட தலைவரை வந்து விமர்சனம் பண்ணுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து ரெடி செஞ்சேன். மற்றபடி இது இது வந்து கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும், கட்சியை உடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகலாம் கிடையாது. தயவு செய்து கே பி ராமலிங்கம் மட்டும் இல்ல, பாஜக உள்ள மற்றவர்களும் யாரையும் முன்னாள் தலைவர்களாக இருக்கட்டும் இன்னாள் தலைவர்களாக இருக்கட்டும் யாரும் யாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாது. அப்படி இருந்தால் தான் கட்சி வந்து ஒற்றுமையாக வளரும். இது போல விமர்சனங்களை திரு கே பி ராமலிங்கம் அவர்கள் தவிர்க்க வேண்டும்.